இப்போ இந்த வழக்கில் என்ன சொல்றாங்க? ஒரே பாயிண்ட், திருமணம் செய்வதாக ஏமாற்றி பாலியல் உறவு வைத்துக் கொண்டு, that is only one allegation. சரி, நீ எதுக்கு அபார்ட் பண்ண? இப்போ சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் ஒரு இஷ்யூ இருந்துன்னு வச்சுங்களேன், நீங்க ஸ்ட்ராங்கா டிஎன்ஏ டெஸ்ட் கொண்டு போகலாம், கொண்டு போய் நீங்க ப்ரூவ் பண்ணலாம், பயாலஜிக்கல் பேரண்ட் ப்ரூவ் பண்ணி நீங்க அலிகேஷன் ஷீட் பண்ணலாம். நீ அபார்ட் பண்றேன்றீங்க, எந்த ப்ரூஃபும் கிடையாது, சட்டப்படி வந்து சம்மன் கொடுக்குறோம், உங்க நாலேஜுக்கு வருது, அதுக்கப்புறம் நான் கேஸ் போறேன், என் வீட்டில் விட்டுறது எனக்கு நீ யார் கேட்கறதுக்கு? உங்க வீட்டில் வந்து நான் கேட்சேன்னா நீ வந்து ட்ரெஸ்பாசிங் கேஸ் போடலாம், என் வீட்டில் விட்டப்பட்ட சம்மன் நான் கேஸுக்கு போறேன், இல்லை கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வா. அதை விட வேடிக்கை என்னன்னா, ஒரு பாலியல் குற்றவாளின்ட்டான். சினிமால இதெல்லாம் சகஜங்க. அவர் பாலியல் குற்றவாளி நீதிமன்றம் தீர்ப்பளிக்கலையே. அவர் யார் சொன்னாங்களோ அவர் மேல மானநஷ்டம் போடணும். seeman Gopal Sankar Narayanan என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு பேரும் மனமுத்து சேர்ந்து இருந்தாங்க, பழகினாங்க, பிரிஞ்சுட்டாங்க, நண்பர்களாக இருந்தாங்க, நண்பர்களாக பிரிஞ்சுட்டாங்க, ரைட்டு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, மூணு தடவை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இதை வந்து இந்த வழக்கை வந்து இவருக்கு எகெயின்ஸ்டாக ஆயுதமாக பயன்படுத்தணும், பொலிட்டிக்கல் வெண்டேட்டாவா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
சொன்னது போல் அந்த முடிச்சுகள்லாம் அவிழ்க்க அவிழ்க்கப்பட்டதாக தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நான் ஃபைனலி ஒரு ஒரு வழக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக பேசி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். seeman அவர்களுடைய வழக்கில் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில கூட மே மாதத்துக்கு வச்சு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் கூட சமரசம் பேசி முடிக்கிறதுனாலும் பேசி முடிங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
இல்லை, அதாவது நடந்த கோர்ட்டில் நடந்தது மட்டும் I tell you பிரீஃபாக.
அந்த அந்த okay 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 okay
seeman சார்பாக வந்து துபே வந்து ஃபைல் பண்ணாரு. கோபால் சங்கர் நாராயணன் சகோதர வழக்கறிஞர் அப்பீல் ஆனார். அப்ப எடுத்த உடனேயே வந்து ஆனரபிள் நீதியரசி லார்ட்ஷிப் பி வி நாகரத்னா அவர்களும் ஐ மீன் சதீஷ் சந்திர சர்மா லார்ட்ஷிப்பும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து நடத்தலாமே, இது இல்லை என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, அலிகேஷன் தான் ரொம்ப சீரியஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உங்களுக்கு மூணு தடவை வந்து இந்த பொண்ணு வித்ரா வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ மூணு தடவை கம்ப்ளைண்ட் வித்ரா வாங்கினா போலீஸ் என்ன பண்ணாங்க? ஒரு வழக்கை வந்து ஒருத்தர் தாக்கல் பண்றாரு, ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்றாருன்னு வழக்கு இல்லை, ஒரு புகாரை lodging lodging of a complaint பேர், a complaint has been lodge, அதை விசாரிக்கிறாங்க. அதில் வந்து இதுல தலையிடணும், இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மணி டிரான்சாக்ஷனில் போலீஸ் தலையிடக்கூடாது, பியூர் சிவில் சம்பந்தப்பட்ட வழக்கில் தலையிடக்கூடாது, வீட்டு வாடகை, அதாவது வந்து டெனன்ட் லேண்ட்லார்ட் வாடகைதாரர் வீட்டு உரிமையாளர், அந்த மாதிரி வழக்கில் தலையிடக்கூடாதுன்னு நிறைய உங்களுக்கு ஆர்டர்ஸ், ஐ மீன் கான்செப்ட் இருக்கு. போலீஸ் எந்த வழக்கில் தலையிடலாம், இதில் தலையிடக்கூடாது, இன்டர்ஃபியரன்ஸ் நான் இன்டர்ஃபியரன்ஸ் வகைப்படுத்திருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் என்ன சொல்றாங்க? ஒரே பாயிண்ட், திருமணம் செய்வதாக ஏமாற்றி பாலியல் உறவு வைத்துக் கொண்டு, that is only one allegation. சரி, நீ எதுக்கு அபார்ட் பண்ண? உண்மையிலேயே அவர் மூலமா ஒரு குழந்தை வேணா குழந்தை வச்சிருக்கலாமே. நீ உண்மையான, அதாவது உண்மையிலேயே நீ லவ் பண்ணி அஃபெக்ஷனோட ஏதாவது நடந்திருந்ததுன்னா நான் ஏன் அபார்ஷன் போக தேவையில்லையே, நான் அபார்ட் பண்ண பல முறைன்னு சொல்றாங்க. அவங்களே அவங்களே அவங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வழக்கை வந்து மூடுரா பண்ணியிருக்கணும். ஒரு கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறீங்க, நீங்களே எனக்கு வேப்ப என்ன வாபஸ் வாங்குறதுன்னா என்ன அதை முதல்ல சொல்லுங்களேன். What it is மீன்? நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து தவறானதுன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் சமரசமாக போய்விட்டோம், அவரவர் பிரச்சனையை தகுந்த மேதகு நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்துக் கொள்கிறோம். என்னுடைய நான் அளித்த இவர் மேல் அளித்த புகார் மீது எந்த விதமான மேல் நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை. No further action be taken. இதான் இதுக்கு பேர் தான் வந்து வாபஸ்னு பேர். அவர் கொடுத்த காலகட்டத்தில் வந்து போக்சோலாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகலை, அமெண்ட் ஆகலை, நிர்பயா வழக்குகள்லாம் இப்போ இல்லை, பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு இல்லை, காம்பவுண்டபுள் அப்படின்னு ஒரு விஷயங்கள் அப்போ இருந்தது. கன்சென்ட்டோட போனால் காம்பவுண்ட் பண்ணலாம்லாம் இருந்தது. காம்பவுண்ட்னா ரெண்டு சமரசமாக போகலாம். இப்போ சமரசமாக போக முடியாதுன்னு ரீசெண்ட்டு நம்ம supreme court ஜட்ஜ்மெண்ட்ஸ், போக்சோ வழக்காக இருந்தாலும் சரி, பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, கற்பழிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒத்து போனால் கூட இதை வந்து காம்பவுண்டபிள் அஃபென்ஸாக வந்து கோர்ட்டு பண்ண முடியாது, ரத்து பண்ண முடியாது. அப்போ என்ன, அதுக்கு என்ன மீனிங்? நீ வழக்கு நடத்து, கோர்ட்டில் வழக்கு நடத்து, உன் தரப்புல நியாயம் இருந்தால் நீ ப்ரூவ் பண்ணி விடுதலை ஆகிப்போ, உன் தரப்புல நியாயம் இருந்தால் நீ ப்ரூவ் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துருப்போம். இவ்வளோதான் மேட்ரு. ஸோ கோர்ட்டில் வந்து உங்கள் உங்கள் டிஃபென்ஸை வந்து ரைஸ் பண்ணீங்க. எந்த எந்த கோர்ட்டில்? ட்ரையல் கோர்ட்டில். ஹை கோர்ட்டில் நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில், ஹை கோர்ட்டில், அப்பீலில், எஸ்எல்பியில் நாங்கள் ரத்து பண்ண முடியாது. பாலியல் குற்றம் ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து எல்லை இல்லாமல் போயிடும். அவன் செக்ஷுவல் அசால்ட்டில் வந்து ஈடுபடுவான், ரேப்பில் ஈடுபடுவான், நாளைக்கு வந்து நான் காம்ப்ரமைஸாக போகிறேன்னா what is what is mean? இது ஒழுக்கக்கேடாக செயலாயிடும். நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது அப்படின்லாம் ஜட்ஜ்மெண்ட்டில் வருது. அதனால் என்ன சொல்கிறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட், நான் இந்த இதில் ரத்து பண்ண முடியாது. ஆனால் மூணு தடவை கம்ப்ளைண்ட் இந்த பொண்ணு வாபஸ் வாங்கியிருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்கணும், அந்த வளசரவாக்கம் தானே போலீஸ் ஸ்டேஷன், அவங்க ஒன்று கோர்ட்டில் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணியிருக்கணும் இல்லையா? இல்லை அவங்களே என்ன பண்ணிருக்கணும், அது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு கொண்டு போய் முடிச்சிருக்கணும். இல்லை ஆர்சிஎஸ் ரெஃபர்டு சார்ஜ் ஷீட்டை ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு முடிச்சிருக்கணும். உண்மை உண்மைக்கு புறம்பானது. ஏன்னா அவங்க கொடுக்குறாங்க, மூணு தடவை கொடுக்குறாங்க, மறுபடியும் வாபஸ் வாங்குறாங்க, மாறி மாறி பேசுகிறாங்கும் போது இதில் ஏதோ ஒரு க்ளவுட் இருக்குது, இது உண்மைக்கு புறம்பானதாக இருக்குது. ஏன்னா இஷ்யூ இருந்தால் நீ டிஎன்ஏ டெஸ்ட் கொண்டு போகலாம். இப்போ சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் ஒரு இஷ்யூ இருந்துன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஸ்ட்ராங்காக டிஎன்ஏ டெஸ்ட் கொண்டு போகலாம், கொண்டு போய் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம், பயாலஜிக்கல் பேரண்ட் ப்ரூவ் பண்ணி நீங்கள் அலிகேஷன் ஷீட் பண்ணலாம். நீங்கள் அபார்ட் பண்ணுறீங்க, எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஆனால் போலீஸ் வந்து இந்த கம்ப்ளைண்ட் இந்த கம்ப்ளைண்ட் என்ன பண்ணுறாங்க, எம்எஃப்பும் பண்ணலை, ஆர்சிஎஸும் பண்ணலை, ஃபர்தர் ஆக்ஷன் டிராப்டுனாக முடிச்சிருக்கலாம். ஏன்னா புகார் கொடுத்தாங்க, அவங்களே மேல் நடவடிக்கை வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் ட்ராப் பண்ணிடுறோம் அப்படின்னா சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த காலகட்டத்திலேயாவது இவர் வந்து குவாஷுக்கு போயிருக்கலாம்.
இப்போ குவாஷுக்கு போனதே seeman தானே, அது அந்த அட்வொகேட் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம ச காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, ரீசன்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கே, ரீசன்ட் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இருக்கேன்னு அவர் யோசிச்சிருக்கணும். ஸோ இவன் என்ன பண்ணுறாங்க, ஒரு இதே தனிப்பட்ட மனிதர்னா இது முடிஞ்சிருக்கும், நாங்களே பேசியெல்லாம் முடிச்சிருப்போம். ஒரு அரசியல்வாதி இவர் வந்து கொஞ்சம் எக்ஸ் ஐ மீன் எக்ஸசிவாக பேசக்கூடியவர், எல்லாத்தையும் அட்டாக் பண்ணக்கூடியவர், சில விஷயங்களில் உண்மைகளையும் பேசக்கூடியவர், ஆதாரத்தோடு பேசக்கூடியவர். அதனால இவர் அப்படியே நம்ம அப்படியே கையில் அவர் வந்து ஒரு மெயின்டனபிலிட்டி பேலன்ஸில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கம்ப்ளைண்ட் வச்சுருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுது. சம்மனை கொண்டு ஒட்டுறாங்க அப்படின்னா சம்மனை கேஸாக வந்து எந்த செக்ஷனில் கேஸ் போடுவீங்க? கோர்ட்டு ஒட்டிய சம்மனை நீங்கள் வந்து ஒரு அவமதிப்போட நீங்கள் அந்த இன்டென்ஷனோட அதை கிழிச்சு அது புருவானதான் நீங்கள் கோர்ட்டு அவமதிப்போடக்கே நீங்கள் போட முடியும். சம்மன்னா என்ன? சட்டப்படி வந்து சம்மன் கொடுக்குறோம், வா என்கொயரிக்கு வான்னு கூப்பிடுறோம், உங்க நாலேஜுக்கு வருது. அதுக்கப்புறம் கிழிச்சு போகிறோம். என் வீட்டில் விட்டுறது எனக்கு நீ யார் கேட்கறதுக்கு? உங்கள் வீட்டில் வந்து நான் கிழிச்சேன்னா நீ வந்து ட்ரெஸ்பாசிங் கேஸ் போடலாம். என் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் நான் கிழிச்சிட்டு போகிறேன், இல்லை கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வா நான் கிழிக்கூடாதுன்னு உன்னால வாங்க முடியுமா? சிவில் கோர்ட்லேயே கிரிமினல் கோர்ட்லேயே போய் seeman வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை seeman கிழிப்பதற்கு தடை வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வர சொல்லுங்க. எவனையாவது போய் இல்லை கிழிப்பது குற்றம் அப்படின்னு ஆர்டர் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஸோ என்னன்னா, நாளைக்கு நீ என்கொயரிக்கு வரலன்னா இவனை அடிச்சு இழுத்துட்டு போன மாதிரி உன்னை இழுத்துட்டு போவோம் அப்படிங்கிறதுக்கு தான் அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட். அதை புரிஞ்சுங்க நீங்க. அத்தனை ஏங்க ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனா தமிழ்நாட்டில் வாங்கி திறந்தானா? எக்ஸ் சர்வீஸ் மேன் நாட்டை பாதுகாக்கிறவன், நீ நாலு சோத்துக்குள்ள பாதுகாக்க அவனை போய் அந்த அந்த வீடியோ வந்து ஹைகோர்ட்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. நேற்று பெயில் ஆயிருக்கு ரெண்டு பேருக்கும். எஸ்டர்டே ரெண்டு பேருக்கும் வந்து conditional bail was granted by honourable his lordship mister justice Sundar மோகன். அவர் கோர்ட்டில் ஆர்டர் ஆயிருக்கு. அவர் வீடியோலாம் பார்த்துருப்பார்ல, அவரும் எப்படி எழுதிட்டு போறாங்க. அவன் நாட்டுக்காக சேவை செஞ்சவன், அவன் என்ன பண்ணிட்டான்? அவன் ஒன்றும் கன் எடுத்து காமிக்கலையே, நீங்க தான் கூட்டு நீங்க தான் கன் எடுக்கிறீங்க நீங்க. ஆனா இவன் ரிலீஸ் ஆகி வரா பாருங்க எக்ஸ் சர்வீஸ் மேன், மத்தவங்க யாரும் சப்போர்ட்டுக்கு வரலைன்னா கூட அவனாவது ஒரு தனியா வக்கீல வச்சு அவனை அசிங்கப்படுத்துறவன் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு பிரைவேட் கம்ப்ளைண்டாவது போட்டு வழக்கு நடத்தணும். அப்பதான் அது பாடமா இருக்கும். ஸோ அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் சீமானை நாங்கள் இப்படி அடிச்சு இழுத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு, அதாவது ஒரு சின்ன மேட்ரு, டைம் அதிகமாக போயிட்டுருக்கு. ஒரு பெரிய வழக்கு. அந்த வழக்கில் அப்போ dmk பல மினிஸ்டர்ஸ் எல்லாம் சிக்கிறாங்க. கப்பல் சேகர்னு ஒருத்தரும் அதில் சிக்கிறாரு. இன்னொருத்தர் இப்போ ஏதோ சில விஷயங்கள்லாம் ஈரோடு பக்கம் ஏதோ பேசியிருப்பார், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சிபிசிஐடி ஆஃபீஸ் எங்கன்னா பழைய டிஎன்பிஎஸ்சி எஸ்டேட்டுக்குள்ளே சிபிசிஐடி ஆஃபீஸ் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி பழைய டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில். அங்கே இப்போ dmk போயிட்டார். முன்னாடி ஒரு ஏடிஎம்கேல நல்ல பொசிஷன்லாம் இருந்தார். அவர் இன்னொருத்தர் ஆனரபிள் ரெண்டு பேரும் ஜட்ஜ் ஆகிட்டாங்க. ஒருத்தர் சீஃப் ஜஸ்டிஸாக ஆகிட்டார். நாங்கள்லாம் அவங்களோட ஆஃபி ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த மினிஸ்டர்ஸ் கூட்டு போகிறாங்கல்ல, கப்பல் சேகர், இவரோட கப்பல் சேகர் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவரை பார்க்க போகிறோம். அந்த சிபிசிஐடி ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, இவரை கூட்டு போன உடனே எவ்வளோ தூரம் கூட்டு அடி அடி நடிக்கிறான் எங்கள் முன்னாடி.
எவனோ ஒரு அக்யூஸ்டை கூப்பிட்டு வந்து லாடம் கட்டுறான் எங்கள் முன்னாடியே. அதை பார்த்துட்டு இன்னைக்கு உச்சாணிக்குள்ள இருக்கக்கூடியவர் யூரின் போயிட்டார், யூரினே போயிட்டாரு. வடிவேல் சினிமாவில் போகிற மாதிரி எங்கள் முன்னாடி யூரினே போய்ட்டு வேஷ்டி போகிற நினைச்சிருச்சு வருது. அந்த மாதிரி நாளைக்கு நீ வரலன்னா இந்த கதை நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அந்த நாடகத்தை ஏற்படுத்துறது யாருன்னு பார்க்கணும். That is very important. அப்புறம் இன்னொன்று, இவர் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் ஃபைல் பண்ணிட்டார்ல, ராஜேந்திர பாலாஜி வழக்கு முன்னுதாரணம். என்ன சொன்னாங்க? நாங்கள் ஏபி டிஸ்மிஸ் பண்ணுறோமா அலோவ் பண்ணுறோமா அது பார்க்குற வரைக்கும் நீ எப்படி தலையிடலாம், நாங்கள் மேட்டர் சீஸ் பண்ணுறோம்னா ராஜேந்திர பாலாஜி வழக்கில் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்கல்ல, கோர்ட் அவமதிப்பு வழக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேல் டிஜிபி வரையும் எடுப்போம்னு சொன்னாங்களா இல்லையா சுப்ரீம் கோர்ட்டில்? அது வழக்கு இருக்குல்ல. அப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணிட்டீங்க, அடுத்த நாள் விசாரணைக்கு வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கோம், நாங்கள் போய் நாங்கள் எஸ்எல்பி ஃபைல் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்து ஒரு கால் எங்கள் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகி நீங்கள் விசாரணை எதிர்கொள்ளுங்க அப்படின்னு ஆர்டர் பண்ண நாங்கள் வந்து அப்பியர் ஆகிக்கிறோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு போகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் போயிட்டார். அது அவர் தான் கேட்கணும், அவங்க வக்கீலுங்க தான் கேட்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன பாயிண்ட்ஸ், நாலு பாயிண்ட்ஸ் தான் கிளியராக சொல்லிடுறேன். கோபால் சங்கர் நாராயண் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் மக்களுக்கு இது புரி புரியல இந்த வழக்கை பற்றி. அதை விட வேடிக்கை என்னன்னா, ஒரு பாலியல் குற்றவாளின்ட்டான். சினிமாவில் இதெல்லாம் சகஜங்க. அவர் பாலியல் குற்றவாளி நீதிமன்றம் தீர்ப்பளிக்கலையே. அவர் யார் சொன்னாங்களோ அவர் மேலே மானநஷ்டம் போடணும் சீமா. அவர் பாலியல் குற்றம், இது கன்சென்ட். கோபால் சங்கர் நாராயணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு பேரும் மனமுத்து சேர்ந்து இருந்தாங்க, பழகினாங்க, பிரிஞ்சிட்டாங்க, நண்பர்களாக இருந்தாங்க, நண்பர்களாக பிரிஞ்சிட்டாங்க, ரைட்டு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, மூணு தடவை வாபஸ் வாங்கிட்டாங்க. திருப்பி திருப்பி வந்து இவர் வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சியில் இருக்காரு, அவருக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் வாக்ஸ் ஓட்டுகள் இருக்கு, அவருக்குன்னு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு, வாக்காளர் இருக்காங்க, எல்லாரையும் வந்து பாயிண்ட்ஸோட அவர் பேசுகிறாரு எடுத்து. ஸோ இதை வந்து இந்த வழக்கை வந்து இவருக்கு எகெயின்ஸ்டாக ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, பொலிட்டிக்கல் வெண்டேட்டாவா அப்படின்னு அவர் பார்த்து வைக்கிறார். ரைட், நாங்களும் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், கண்ணை கட்டிட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருக்கல. ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் டைம் கொடுக்குறோம், ஓகேயா? இதுக்குள்ள நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுங்க, வேற என்ன பண்ண முடியும்? Damages compensation we will see to it அப்படின்னு சொல்றாங்க. கோபால் சங்கர் நாராயண் seeman தரப்பு ஆதரான அட்வொகேட் பிரதர் என்ன சொல்றாருன்னா, அது ஏதோ ஒரு வகையில் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குங்க, பட் நான் உறுதியாக சொல்ல முடியாது, பெட்டிஷனர் கேட்டு தான் நான் சொல்லணும். ஸோ என்ன சொல்றாங்க அந்த ஆர்டரே பார்த்தீங்கன்னா, in order to arrive to a possible settlement between the parties, this court is directed to stay the impugned order interim to interim stay the impugned order for a period of thereof weeks, post the matter on two five twenty twenty five. இதுதான் ஆர்டர். அதாவது in order to arrive to a possible settlement between the parties, we found, we find அப்படிங்கிற ஆர்டர் தான் இதில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து vijayalakshmi சார்பாக அந்த வழக்கில் யாரும் வக்காலத்து இன்னி வரைக்கும் ஃபைல் பண்ணலை. நோட்டீஸ் போயிடுச்சு, தன் நோட்டீஸ் சர்வாக இருக்கும், supreme court நோட்டீஸும் போயிருக்கும். தஸ்ஸின்னு நாங்கள் சொல்லுவோம், தஸ்தி டிஹெச்ஏ எஸ்டிஹெச்ஐன்னு ப்ரைவேட் நோட்டீஸ், அதுவும் சர்வாக இருக்கும். ஆனால் இந்த இன்னி இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் vijayalakshmi தரப்பில் யாரும் வந்து வக்காலத்து ஃபைல் பண்ணல. பட் இந்த தடை அப்படிங்கிறது வந்து டூ ஃபைவ் வரைக்கும் தான்.
டூ ஃபைவ் வரைக்கும். ம் ஸோ இதில்
அதுக்கப்புறம் அந்த வழக்கு என்ன ஆகுதுன்னு ரெண்டு தரப்பு ஆர்குமெண்ட்டை வச்சு தான் மெரிட்டில் டிசைட் பண்ணுவாங்க.
yes correct sir. So Vijayalakshmi தரப்பு என்ன சொல்கிறாங்க அண்ட் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது முடிவு பண்ணணும். அத்தகைய நிகழ்வுகள் நடக்கும்போது இதை பற்றி தொடர்ந்து பேசலாம் சார்.
டெஃபினெட்லி.
தற்போது வரைக்கும் பல்வேறு வழக்குகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.